வணக்கம், எம்கே மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். நிறைய நண்பர்கள் இந்த பெட்டு போட்டதுக்கப்புறம் ஒரு ஃபஸ்ட் ஈல்டோ இல்லை ஃபஸ்ட் ஈல்டு வரதுக்கு முன்னாடியோ அந்த பெட்டை கிழிச்சு விட்டா காளான் நல்லா வரும்னு சொல்கிறாங்க, நிறையா பட்ஸ் வருது, அந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்க. நான் அந்த மாதிரி பண்ண ரெஃபர் பண்ண மாட்டேன். பட் இருந்தாலும் இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நான் பெட்டு போட்டதுக்கப்புறம் யதார்த்தமாக அந்த பெட்டு கீழே வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதில் கவர் வந்து கிழிஞ்சிருச்சு, சரிங்களா? ஸோ அதில் வரக்கூடிய செகண்ட் ஈல்டு, ஃபஸ்ட் ஈல்டு ஓரளவுக்கு நார்மலாக வந்துச்சு. இது ரெண்டாவது ஈல்டு. ஸோ ஃபஸ்ட் ஈல்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல, இது ரெண்டாவது ஈல்டு. ஸோ இதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி தான். ஸோ அந்த இடத்துல வந்து கவர் கிழியும் போது அதில் காத்தோட்டம் அதிகமாக எந்த இடத்துல வந்து கிடைக்கிது அப்படின்றனால இந்த இடத்துல பட்ஸ் நிறையா வைக்கும். தெரியுதுங்களா? எவ்வளோ பட்ஸ் வச்சுருக்குன்னு பாருங்கள். ஸோ பட்ஸ் வந்து நிறையா வைக்கும். ஸோ ஆனால் அந்த எல்லா பட்ஸும் பெருசாக வராது, ஒரு சிலது மட்டும்தான் வரும். இதில் என்ன ஒரு பிரச்சனை ஆகும் அப்படின்னா, எதுனா எதுக்காக இந்த மாதிரி கவர் கிழிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட் ஈல்டு எனக்கு வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கும்போது வந்துருச்சு. ரெண்டாவது ஈல்டு கவர் ரோட்டில் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ தெரியுதுங்களா? ஸோ வரக்கூடிய நிறையா பட்ஸ் வந்து அப்படியே கருகி அழுகுது. இதில் வந்து புழு கிரியேட் ஆகும், கொசு வர ஆரம்பிக்கும். ஸோ இதனால இந்த பெட்டு கண்டாமினேஷன் ஆரம்பிச்சிடும். ரெண்டு ஈல்டுக்கு மேலே இந்த பெட்டை வச்சிருக்க முடியாது. இன்னொரு விஷயம் முக்கியமானதுன்னா hitech mushroom farm. Hitech mushroom farm அப்படின்றனால இதை தண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது, ஃபுல்லாமே ஏர் கூலிங் தான். ஏர் கூலிங் இருக்கக்கூடிய ஒரு இடத்துலையே இந்த மாதிரி பட்ஸ் அழுகுது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இதே நீங்கள் வாட்டரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த பெட்டை வந்து கூல் பண்ணீங்க அப்படின்னா பாருங்கள், இதில் இப்போ பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? ஸோ இதுதான். ஸோ இந்த மாதிரி பெட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி விடும்போது இதில் வந்து நிறைய கொசுக்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ இது மூலியா கண்டாமினேஷன் ஆக ஆரம்பிக்கும். இந்த பெட்டு வந்து வெயில் காலத்துல எல்லாம் ஃபஸ்ட் ஈல்டு வரும், ரெண்டாவது ஈல்டு வராது, அப்படியே காஞ்சு போயிடும். ஸோ அதனால் பெட்டை எப்பயுமே கிழிச்சு விடாதீங்க. கவரை கிழிச்சு விட்டு ஈல்டு நிறையா வரும்னு எதிர்பார்க்காதீங்க. ஸோ அது நிறைய பேர் சொல்கிறாங்க, அது தப்பான ஒரு விஷயம். அதில் வந்து கோ இந்த மாதிரி கண்டாமினேஷன்ஸ் நிறையா அந்த பூச்சி வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பச்சு வந்து அழுக ஆரம்பிக்கும், அதில் வந்து பூச்சி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அந்த விஷயங்கள் பண்ணாதீங்க. இது ரெண்டாவது ஈல்டு. இதிலே நமக்கு ஏர் கூலிங் பண்ணக்கூடிய விஷயத்துல எப்படி இருக்குது. இதே ஃபாகர் செட்டப் போட்டு அதை இதில் நீங்கள் இந்த மாதிரி கவரை கிழிச்சு விட்டு இந்த மாதிரி பெட்டை தூக்கி வச்சிங்கன்னா தண்ணி பட்டு தண்ணி பட்டு அப்படியே வைக்கோல்லாம் அழுக ஆரம்பிச்சிரும். ஸோ அழுகுனதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான பூச்சி குயிக்காக வந்துடும், எல்லா பெட்டுக்குமே அது ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ அதனால் தயவு செய்து ஒரு பெட்டு வருது அப்படின்னா நீங்கள் ஹோல்ஸ் நார்மலாக போட்டிங்கனாலே போதும். ஸோ அதுக்கு மேலே தேவைப்பட்ட எக்ஸஸாக ஹோல்ஸ் போடுங்க. இந்த மாதிரி கவரை பெருசாக கிழிச்சு விடாதீங்க. கிழிச்சு விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈல்டு வைஸ் நிறைய பாதிப்பு ஏற்படும். ஸோ கரெக்டாக பண்ணுங்கள். சில விஷயங்கள் வந்து நிறைய பேர் தப்பாக ஆக்சுவலாக அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா என்னன்றதெல்லாம் தெரியாது, பட் மற்றவங்க கைட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ நிறைய பேர் அதை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அனுபவிக்கிறாங்க. ஸோ அதில் இது ஒரு விஷயம், கவரை கிழிச்சு விட்றது. தயவு செய்து கவரை எக்காரணத்தை கொண்டும் பெட்டத்துக்கு வெளியே வீசுகிற வரை கிழிக்காதீங்க. அதை கவ பெட்டை அமுக்கி விட்றதும் சரி, ஓட்டப்பட்டு விட்றதும் சரி, பட் கவரை கிழிக்கிறது தப்பான ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து அந்த கொசுக்கள் தான் அதிகமாகும், சரிங்களா? ஸோ இதை தவிர காளான் பண்ணையில் வேறு எதுவும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை நம்ம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.